எள்ளுவாய பூக்களையே எரெடுத்தும் பார்க்கலையே, ஆளால ஒஞ்சிருப்பு கொத்துதையா, அச்சருந்த ராட்டினம் போல சுத்துதையா. கொல்லையில வாழையல கொட்டடியில் கோழி குஞ்சு அத்தனையும் உம்மோகத்தை சொல்லுதையா. ஆடும் ஆடும்
மரண அறிவித்தல். ஆழியவளை வடமராட்சி கிழக்கை பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் கொண்ட முத்துக்குமாரு மனோன்மணி கடந்த இருபத்தி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று இயற்கை மரணமடைந்துள்ளார். அன்னார் காலஞ்சென்ற முத்துக்குமாரு அவர்களின் அன்பு மனைவியும் கதிரேசு சீதேவி பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகளும் கணபதி பிள்ளை செல்லாச்சி தம்பதிகளின் அன்பு மருமகளும் கணேச பிள்ளை செல்லப்பாக்கியம் காலஞ்சென்றவர்களான ஸ்ரீஸ்கந்தராசா, ஏ வீரசிங்கம், யோகமலர் மற்றும் செல்வத்திரவியம் ஜெயலலிதா ஆகியோரின் அன்பு சகோதரியும் கலைஞான ஈஸ்வரன், மாவீரர் தர்சன், மாவீரர் இன்பமுதன், மாவீரர் வளவன் மற்றும் இலங்கேஸ்வரன், சக்திதாஸ், நகுலேஸ்வரன், ஸ்ரீஸ்குமார் ஆகியோரின் பாசமிகு தாயாரும் நாகநந்தினி, சரிதா, சுஜாதா, பிருந்தா, மதுசா ஆகியோரின் அன்பு மாமியாரும் பசுந்தளிர், அர்ச்சனா, ஜெயந்த், லட்சயா, ஜஸ்டின், கஷ்மிகா, யாரிஷ் ஆகியோரின் அன்பு பேத்தியும் ரிபுயா, தர்னிஸ், கெஷ்மினா ஆகியோரின் அன்பு பூட்டியும் ஆவார். அன்னாரின் இறுதிக்கிரியைகள் இருபத்தி மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாளை வெள்ளிக்கிழமை காலை பத்து மணியளவில் அன்னாரது இல்லத்தில் நடைபெற்று உடலம் தகன கிரியைகளுக்காக ஆழியவளை இந்து மயானத்திற்கு எடுத்துச் செல்லப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர்.
எள்ளுவாய பூக்களையே எரெடுத்தும் பார்க்கலையே, ஆளால ஒஞ்சேருப்பு கொத்துதையா, அச்சருந்த ராட்டினம் போல சுத்துதையா.